எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டிங்களா? சீக்கிரம் வாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கீங்க. ஐயா
நான் கண்ணை எனக்கு வரேன்.
கொஞ்சம் இரு, ஒருத்தவங்க ஒருத்தவங்களா முடிச்சலாம்.
நீ வண்டி பிடிக்கவா?
ஒருத்த ஒருத்தவங்களா முடிச்சிட்டா எல்லாருமே முடிக்கலாம், எல்லாருமே முடிக்கலாம்.
இல்ல இல்ல பாய். என்ன என்ன பாருங்க, நீ ஒரு மணி நேரம் போடுவேன், அது ஒரு மணி நேரத்துக்கு நான் புஷிங் பண்ணா சீக்கிரம் போட்டு வாடி. ஐயோ, இந்த மூஞ்ச வேற ஒரு நேரமா இருக்கும். அப்ப அங்கிட்டு அப்படியே போ போதும்.
எனக்கு ரொம்பவே பசிக்குது.
Chennai station
மணி வந்து ஒம்பதரை.
வா
ஆனால் பசியெல்லாம் முக்கியம் இல்லை, மேக்கப் தான் முக்கியம்னு அவ்வளோ நேரமாக நான்சி இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க நான் தெரியல, எனக்கு கண்ணே தெரியல.
என்ன சாப்பிட்ற?
லிப்பாம்பா
லிப்பாமா சாப்பிட்றாளா?
டிப்பாமா என்னமோ
நான் சாப்பிடல.
நீ சாப்
நான் கையை
எல்லாம் மேக்கப் பண்ணுறதுக்குள்ள ஒரு வழி ஆகிடும் போல இருக்கு. பயங்கரமாக பசிக்குது. வா நான்சி.
ஏய் இருங்க இருங்க, வந்துடுறேன். அஞ்சே நிமிஷம்.
நம்ம நான்சி எவ்வளோ நேரம் வா.
ஆ ஏய் இருங்க வரேன்.
வெயிட்லாம் அப்படியே கணக்கு அப்பாடா, என்ன வேலை கொஞ்சம் காமிங்க, போட்டுக்கிறேன்.
என்னது இது? இது என்னது?
ஐலைனர்.
ஐயோயோ,
ஐக்கு போகிறது இல்லை, நான் பொட்டு வைக்கிறேன். மம்மி கொஞ்சம் கண்ணாடி மட்டும் கண்ணாடி பொட்டு பொட்டு.
என்னம்மா சீக்கிரமா போதம்மா போதம்மா, அநியாயம் பண்ணுறீங்க. ஆ இதெல்லாம் ஏதாவது ரூமு கீமு எடுத்து பண்ண, ரூம் எடுக்க தானே போகிறோம்.
ரூம் எடுக்கிறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு மேக்கப் வேணும்ல.
இதோ இதோ இதோ.
ரூம் எடுக்கும்போது நாங்க அழகா இருக்கணும்ல.
எடுக்கும்போது ரூம் கேட்கறதுக்கே மேக்கப் போட தான் போய் கேட்பீங்க போல இருக்க.
ஆமா அப்பதான் கொடுப்பாங்க.
That is our duty.
அம்மா இதை எங்கம்மா இது கொடுமா. இப்படி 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 வா, டைம் அது வா.
வருக வருக, welcome to Chennai, welcome to Chennai.
பாருங்க நாங்க Makeup
வாங்க வாங்க. ஐயோ டான்ஸ் ஆடினே வரீங்க.
பாருங்க, நாங்க மேக்கப் போட்டு எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க.
நாங்க Chennai க்கு வந்திருக்கோம். நாங்க ஆ
Chennai க்கு வந்திருக்கீங்களா?
ஓ வாவ்,
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க.
வந்து பத்து பதினஞ்சு கால் மணி நேரம் ஆச்சு. மேக்கப் போட்டு வரீங்க.
கால் மணி நேரம்லாம் ஆகல, அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு.
அப்படியே ஐயோ உருட்டு உருட்டு அப்படியே
சரி அதான் எனக்கு கண்ணே தெரியல.
ட்ரெயின்ல எடுக்கணும்னு சொன்னல.
எக்மோர் சென்னை எக்மோர்
நாங்க இப்ப சென்னை எக்மோர்ல இருக்கோம், தெரியுதா?
தெரியுதா? போட்டோவா வீடியோவா?
வீடியோ தான், வீடியோ தான்.
வீடியோ. ஏய் எங்க கூட்டு போறீங்க?
இங்கே தான் வா, ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போகிறோம் வா.
ஓட்டா
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்கும் வா. டிஃபனு நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன் அங்கே.
வரலாமா?
ஆமாம், நம்ம அங்கே தான் போகிறோம், அங்கே தான் போகிறோம். நல்ல ஹோட்டல். என்ன நான்சி, வா வா வா. ஐயோ, நீ நடக்கிறத பார்த்தா நாளைக்கு தான் போய் சேரும் போல இருக்க.
எங்கேயோ போட்டு போறீங்க, எங்கேயோ.
உள்ளே போங்க, தயங்காதீங்க. நம்ம ஹோட்டல் தான், தயங்காதீங்க, உள்ளே போங்க.
சைக்கிள் ரஷ்ஷா இருக்கு.
ஆ உள்ளே போ, உள்ளே போ.
செருப்பு.
சரி பார்த்துட்டியா? லாஸ்ட்டு போயிடு, லாஸ்ட்டில் இடம் இருக்குது. ம் உக்கார் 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 உக்கார்.
நீ சொன்னா நெக்ஸ்ட் டைம் போகும்போது அம்மா கூட தான் உட்காந்துக்கணும். அது ஆல்ரெடி நான் நான் உட்காரவே இல்லை. நீ எனக்கு உட்காந்துட்டா.
நமக்காக ஒரு இடம் இருக்கு, வா உக்கார, சீக்கிரம் உக்கார்றா.
உட்கார் உட்கார் ஆச்சு.
ஃபர்ஸ்ட் நான் பூரி சாப்பிட்றேன்.
டேஸ்ட் பண்ணுவோம்.
மாட்டிட்டியா? மசாலா இப்படி எடுத்தோம், இப்படி சாம்பாரை போட்டோம். ம்.